Hi friends, welcome back I R K family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தக்காளி ரசம் எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறீங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக வீட்டில் புளி ரசம் தான் நிறைய செய்வோம். புளியை கரைச்சி வச்சுட்டு தக்காளி நசுக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள் உப்பு எப்பவும் போல் போட்டு கரைச்சி கொதிக்க விட்டு எடுத்துருவோம். ஆனால் தக்காளி ரசத்தில் மருத்துவ குணங்களும் நிறைய பயன்களும் இருக்குது. முக்கியமாக கம்பெனி வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் டெய்லர் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் பெயின், அப்புறம் கழுத்து வலி, முதுகு வலி, முட்டி வலி இது எல்லாமே அதிகமாக இருக்கும். அவங்க வந்து அதிகமாக புளி ரசத்தை தவிர்த்துட்டு தக்காளி ரசம் வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த வலி வந்து சரியாகிரும். அது மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து தக்காளி ரசம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அது இன்னும் குறையும் அப்படின்றத நான் ஒரு தகவல் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அதை எப்படி ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிக்கலாம் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா நாலு நல்ல பழுத்த தக்காளி பழத்தை தண்ணியில் கொதிக்க விட்டு எடுத்து ஆற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், மிளகு, வரமிளகாய் எல்லாத்தையும் ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வைக்க போகிற இந்த தக்காளி ரசத்துக்கு எங்கள் வீட்டில் சுட சுட நான் சாப்பாடு தான் வடிக்க போகிறேன். நீங்கள் அதை சூப்பு மாதிரியும் வச்சு குடிக்கலாம், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த இன்க்ரீடியன்ட்ஸை மிக்சியில் விட்டு ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட உரல் இருந்துச்சுன்னா அதுலேயும் இடித்து எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். நான் அரைச்சி வச்சுருக்கிற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியுமாக தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஆற வச்சுருக்கிற தக்காளி பழத்துடைய தோல் எல்லாத்தையும் வந்து நீக்கிட்டு அதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அடித்து அதையும் எடுத்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா தோல் எல்லாத்தையும் ந எல்லாத்தையும் சுத்தமாக நீக்கிட்டு நீங்கள் வந்து கல்லுப்பு இருந்தால் கொஞ்சமாக சேர்த்து அதையும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. தூளுப்பு இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி கிறிஸ்டல் சால்ட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்துப்புன்னு சொல்லுவாங்க. இந்துப்பு ரொம்பவே உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரசம் வந்து இன்னும் வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு வாணலில் அடுப்பில் வச்சுட்டு வாணல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நான் ரெண்டு டீஸ்பூன் கடலை எண்ணெயை மிதமான சூட்டில் கடுகு வெடிக்கிற பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காய வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெரிய கடுகு போட்டு நம்ம வெடிக்க வச்சிடலாம். கடுகு முக்கியமாக கருகிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே கடுகு வெடித்து பொரிஞ்சு வந்ததுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் போட்டு நல்லா அதையும் கருகு விடாமல் நம்ம கூடையை அரைச்சி வச்சுருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸையும் நம்ம போட்டுறணும். இன்க்ரீடியன்ஸை சேர்த்து நம் நீங்கள் தாளிக்கும் போது அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னா வா ரசத்துடைய வாசனையே டேஸ்ட்டு மாறி போயிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் லேசாக அதை வறுத்தா போதும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளியை மறக்காமல் தக்காளி கலவையை வந்து ஊற்றிடுங்க.
முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் புளி எதுவும் அவசரப்பட்டு சேர்த்துறாதீங்க. நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிறது வெறும் தக்காளி மட்டும்தான். அதுக்கப்புறம் உப்பினுடைய அளவை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி வெந்த லேயர்ஸ் எல்லாமே வந்து மேலே நுரக்கட்டி வர்றதுக்குள்ளே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி ரசத்தை கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சுவையான தக்காளி ரசம்.